வணக்கம், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி எந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான one pot rice தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப உப்பு, இதெல்லாம் எடுத்துட்டோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தயிரை வந்து நம்ம இந்த பிளேட்லேயே ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா கலக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சின்ன சின்ன உருளைக்கிழங்கு, பொடி உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் எடுத்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு 3 விசில் வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் நம்ம தோல் உரிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த உருளைக்கிழங்குல சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாலாம் போட வேண்டாம். ஒரு சின்ன நைஃப் வச்சு அங்கங்கே ஒரு 4 இடத்துல குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா உள்ளே இறங்கும். இந்த மசாலாவும் இந்த உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து செட்டாகிருக்கும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10-15 பல் பூண்டு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் வந்து மல்லி இலை, இதெல்லாம் நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அதையும் நான் வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் அரிசியை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நெய் இருந்தால் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சோம்பு, அதே மாதிரி கசகசா கொஞ்சம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய சைஸ் வெங்காயம் அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் வந்து ஒரு லைட்டாக ப்ரௌன் ஆகணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுருளை வதங்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா நல்லா கலர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தக்காளி சேர்த்துட்டு இதையும் ஓரளவுக்கு நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் வந்து அதை வதக்குனீங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாக வதங்கும். இப்போது நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரீசரில் வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டு அது கூடவே நம்ம ஏற்கனவே அரிசி வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை வந்து தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சது அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே ஒரு ஈஸியான ஒன் பாட் ரெசிபி இது. உருளைக்கிழங்குலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. அந்த மசாலாலாம் எல்லாம் வதங்கிட்டு நல்லா சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து 1க்கு 1.5 அப்படின்ற மாதிரி வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருந்தேன். இப்போ 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த அரிசிக்கும் இந்த தண்ணிக்கும் நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு ஒரு 3 அல்லது 2 விசில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சூப்பராக வந்து இந்த பேபி பொட்டாடோ ரைஸ் வந்து ரெடியாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து பார்க்கணும். நான் வந்து அப்படியே கொஞ்சம் சூடாகவே வந்து திறந்ததுனால லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது இந்த ஒன் பாட் ரைஸ்க்கு கூட பார்த்திங்கன்னா சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாது. அந்த உருளைக்கிழங்கே பார்த்திங்கன்னா மசாலா நல்லா ஊறிட்டு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவே நமக்கு தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் இதுக்கு பார்த்திங்கன்னா கார்ன் பக்கோடா செய்திருந்தேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய் பொரியல், மசாலா வெண்டைக்காய் பொரியல் செய்திருந்தேன். இது ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் மற்ற ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.